சீனா ஒரே நாளில் ஒரு குடும்பத்தைச் சேர்ந்திருக்கின்றவர்கள் உட்பட 11 பேருக்கு தூக்கு தண்டனை, மரண தண்டனையை நிறைவேற்றியிருக்கிறது. ஆனால் இந்த 11 பேருடைய மரணம் பல்லாயிரக்கணக்கான நபர்களை வாழ வைக்க போகிறது என்பதுதான் சீன அரசாங்கம் சொல்கின்ற விஷயம். இந்த 11 பேரை தூக்குல போடுறதுக்கான காரணம் என்ன, ஏன் சீன அரசாங்கம் இப்படி சொல்லுது அப்படின்ற விஷயங்களை இன்றைய நாள் இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க போறோம். அதே நேரம் இலங்கைக்குள்ள இந்த பயணம் செய்கின்ற நேரத்தில் பொது போக்குவரத்துகளில் பயணம் செய்யக்கூடியவர்கள் கண்டிப்பாக இந்த செய்தியை நீங்கள் அவதானிங்க. என்றால் சில திடுக்கிடும் தகவல்கள் என்ற மாதிரி தான் சில தகவல்கள் இப்போது வெளியாகி கொண்டிருக்கிறது. எனவே எங்களுடைய உயிருக்கு எந்த நேரத்திலையும் வெளியில பயணம் செய்கிற, வீதியில பயணிக்கிற நேரத்தில் உத்தரவாதம் இல்லை என்பது தான். அதுவும் குறிப்பாக கொழும்பு பிரதேசத்துக்குள்ள பொது போக்குவரத்துல எல்லாம் நீங்கள் போறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த விஷயத்தை நீங்கள் கொஞ்சம் அவதானிக்கணும். அதே நேரத்தில் உலகளாவிய ரீதியில் ஒரு வைரஸ் தொற்று என்பது பரவி வருது. இந்த வைரஸ் தொற்றுக்கான சில எச்சரிக்கை நடவடிக்கைகள் இலங்கையில மேற்கொள்ளப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த மூன்று விவகாரம் பற்றி தான் இன்றைய நாள் இந்த காணொலியில பார்க்க போறோம். முக்கியமான விஷயங்கள் மூன்றும் கண்டிப்பாக இந்த வீடியோவை நீங்க இறுதி வரைக்கும் பாருங்க. சில கவனத்தோடு பாதுகாப்போடு இருக்க வேண்டிய தேவைகள் இருக்கிறது எல்லா பக்கத்தாலையும் இன்றைய நாள் சொல்ல போகிற செய்திகள்ல. எனவே முதல் முறை என்னுடைய காணொலி நீங்கள் பார்க்குறீங்களா இருந்தால் என்னுடைய பேர் Kayal baskaran. இது வரைக்கும் நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னு சொன்னால் மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய முக்கியமான தகவல்களை இனி வருகின்ற நாட்களில் நீங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம். சீன அரசாங்கம் நேற்றைய நாள் ஒரே நாளில் 11 பேரை தூக்கில் போடுறாங்க. இந்த தூக்கில் போடுறதுக்கான காரணமாக சீனா சொல்லக்கூடிய விஷயம் முக்கியமானது. இந்த 11 பேருமே சாதாரணமான நபர்கள் கிடையாது. இவர்களுடைய சம்பவத்தை வரலாறு எடுத்து பார்க்குற நேரத்தில் ஒரு திரைப்படத்தை பார்க்குற போல தான் இருக்குமே. இருந்தால் மியன்மார்ல மிங் குடும்பம் என்று சொல்கின்ற ஒரு குடும்பம் ஒன்று இருக்குது. அவர்களுக்கென்று ஒரு தனி சாம்ராஜ்யம், அவர்களுக்கென்று ஒரு தனி சட்டம் அப்படின்ற மாதிரி ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கி அந்த சாம்ராஜ்யம் மூலமாக உலகத்தில் இருக்கின்ற எல்லா நாடுகள்லையும் மோசடிகளை செய்திருக்கின்றார்கள். அதற்காக சீனாவிலேருந்து பல பேரை கடத்திட்டு வந்து எல்லாட்டையும் அவர்களை அடிமைகளாக கூட்டிட்டு வர வேலை கண்ட பேர்ல கூட்டிக் கொண்டு வந்து அவர்களை பயன்படுத்தி சில மோசடிகளை செய்தது தான் இந்த விவகாரத்துக்கான காரணம். இதுக்கு சாதாரணமான ஒரு உதாரணமாக சொன்னால் இவங்க பல குற்றச்சாட்டுகளை செய்திருக்கிறார்கள். அதுல ஒன்று, நாங்கள் உங்களுக்கு வேலை தாரோம், நீங்கள் விரும்பினவர்கள் எங்கள்கிட்ட வந்து நீங்கள் வேலைகள் செய்யலாம், மியன்மாருக்கு வந்து நீங்கள் வேலை செய்யலாம், அதுக்கான சகல வசதிகளையும் நாங்கள் செய்து தருகிறோம் அப்படின்னு சொல்லி விளம்பரம் கொடுத்து அந்த விளம்பரத்தை நம்பி சீனர்கள் அதிகமாக மியன்மாரில் இந்த குடும்பம் நடத்துகின்ற நிறுவனத்துக்கு போகிறாங்க. போனதுக்கு பிறகுதான் அவங்களுக்கு தெரியும், நாங்கள் வேலைக்கு வரையில, நாங்கள் இங்கே வந்து நல்ல வசமாக நாங்கள் சிக்கிட்டோம், மாட்டிட்டோம் அப்படின்ற விஷயம் அவர்களுக்கு தெரிய வருது. ஏன்னா போன உடனே அவர்களுடைய கடவுச்சீட்டுக்கள் எல்லாம் பறித்து வச்சுட்டு நீங்கள் இங்கே வந்து எங்களுக்கு நீங்கள் வேலை செய்யணும், இதுதான் உங்களோட வேலை அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வேலை தான் நீங்கள் மோசடி செய்யணும், நபர்கள்ட்டேருந்து காசை பறிக்கிறது தான் உங்களுடைய வேலை அப்படின்ற விஷயம் அவர்களுக்கு தெரிய வருது. தெரிய வந்ததுக்கு பிறகு இது விரும்பாதவர்கள் அங்கிருந்து வெளியில போகிறதுக்கு முயற்சி செய்கின்ற நேரம், தப்பிக்க முயற்சி செய்கின்ற நேரம் அவர்களை பிடிச்சி சித்திரவதை செய்கிறது, அடிக்கிறது, உதைக்கிறது, பல கொடுமைகள் செய்திருக்கிறாங்க. அதையும் மீறி அப்படி அதையும் தாண்டி போக முயற்சி செய்கிறவர்களை கொலை செய்கிற அளவுக்கு இவர்களெல்லாம் போயிருக்கிறாங்க. இது எந்த அளவுக்கு போயிருக்கு அப்படின்னு சொன்னால், சீனாவில் இருந்து இதை கண்காணிக்கிறதுக்காக என்ன நடக்குது அப்படின்ற விஷயத்தை உளவு பார்க்கறதுக்காக சீன இராணுவத்திலிருந்து உளவாளிகள் அனுப்பப்பட்டிருக்கிறாங்க. அந்த உளவாளிகள் உள்ளிட்ட 11 பேரை இந்த குடும்பம் கொலை செய்திருக்கின்றது. இதன் மூலமாக கோபமடைந்த சீனா அவர்களுடைய அதிரடியான நடவடிக்கைகளை மேற்கொண்டு ஒவ்வொரு தகவல்களாக திரட்ட ஆரம்பித்தாங்க. அதே நேரம் மியன்மார்கிட்ட சொன்னாங்க, உடனடியாக இதுக்கு நடவடிக்கை எடுக்கணும், இந்த குற்றவாளிகளை எங்களுடைய கையில ஒப்படைங்க அப்படின்னு சொல்லி மிரட்டல் வெளிக்கிட்ட இவங்க அரசாங்கம் அழுத்தம் கொடுக்க வலிக்கிட்டது. ஏனென்றால் இலக்கு வைக்கப்படுவது சீனர்கள், எனவே அதை பாதுகாக்க வேண்டிய கடமை அரசாங்கத்துக்கு இருந்தபடினால உடனடியாக இதுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கிறாங்க. அந்த நடவடிக்கை மூலமாக பத்தாயிரக்கணக்கானவர்கள் பாதுகாப்பாக மீட்கப்பட்டிருக்காங்க. ஏனென்றால் அங்கே போய் வேலைக்கு அமர்த்தப்பட்டிருக்கின்றார்கள். வேலை என்பது நீங்கள் ஆன்லைன் மூலமாக நீங்கள் ஒரு நபரை தெரிவு செய்து அந்த நபர்கிட்டேருந்து காசை பறிக்கிறது தான் உங்களுடைய செயற்பாடு. அதை நீங்கள் எப்படி வேணாலும் செய்யலாம். ஒரு நட்பாகவோ இல்லை அவருடைய காதல் மூலமாகவோ நீங்கள் பயன்படுத்தி, காதல் என்ற உறவையோ நட்பை உறவுன்ற உறவையோ பயன்படுத்தி அவங்களோட நீங்கள் கதைச்சு பேசி அவங்கள்ட்டேருந்து நீங்கள் காசு பறிக்கணும். அது அப்படின்னா நான் இப்படி ஒரு விஷயத்தில் இன்வெஸ்ட் பண்ணினேன், நீயும் பண்ணினீங்கன்னா நிறைய காசு வரும் அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட பேசி அவங்கள கொஞ்சம் கொஞ்சமாக தங்களோட பக்கத்தில் திருப்பி அவங்கள அதில் இன்வெஸ்ட் பண்ண வைக்கிற மாதிரி அவருடைய ஒட்டுமொத்த காசையும் பறிக்கிறது தான் இந்த கும்பல்கிட்ட வேலையாக இருக்கும், இவங்களுடைய வேலையாக இருக்கும். அது எந்த அளவுக்கு தெளிவாக பிளான் பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு நபர்கிட்ட நீங்கள் இலக்கு வச்சு அந்த நபர்கிட்ட இருந்து நீங்கள் காசை பறிக்க போறீங்கன்னா அந்த நபர் கவலையாக பேசினா நீங்கள் அவங்ககிட்ட இப்படித்தான் பேசணும், அவங்க கோபமாக பேசினா நீங்கள் இப்படித்தான் பேசணுன்ட்டு எந்த அளவுக்கு நீங்கள் பேசணும், எப்படியெல்லாம் பேசணும் அப்படின்ற அளவுக்கு கைட்லைன்ஸ் வச்சு கொடுத்து படித்து அந்த சொல்லி கொடுத்து செய்ய வைக்கிற அளவுக்கு செயற்பாடுகள் இடம்பெற்றிருக்கிறது. இதை விட மோசமான விஷயங்களை இவர்களுடைய குடும்பம் பரம்பரை பரம்பரையாகவே செய்து வந்திருக்கின்றார்கள். எனவே இதை உடனடியாக நிறுத்துறதுக்காகத்தான் சீனா தலையிட்டு இப்படியான ஒரு சம்பவத்தை செய்திருக்கிறார்கள். அதில் குறிப்பாக 2025ஆம் ஆண்டு கைது செய்யப்படுகிறார்கள். கைது செய்யப்பட்டு விசாரணை நடத்துகின்ற நேரத்தில் எந்த விதமான ஒரு பிசகலம் இல்லாமல் இவர்கள் செய்திருக்கின்ற குற்றச்சாட்டு உறுதியாகிறது. உறுதியானதோடு 11 பேருக்கு தூக்கு தண்டனை விதிக்கப்படுகின்றது. ஏனையவர்களுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டிருந்தது. இந்த 11 பேருடைய தூக்கு தண்டனை தான் நேற்றைய நாள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இது சீன அரசாங்கம் உறுதிப்படுத்தி இருக்கின்றது. இந்த 11 பேரையும் நாங்கள் தூக்கில் இட்டிருக்கிறோம், இவர்களுடைய தண்டனை நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இந்த விஷயத்துல அதிகமானவர்கள் எதிர்ப்பு தெரிவித்திருந்தாலும் பெரும்பாலானவர்கள் இல்லாட்டி அந்த அரசாங்கம் சொல்கின்ற விஷயம், இதன் மூலமாக பல்லாயிரக்கணக்கான மக்களை நாங்கள் பாதுகாத்திருக்கிறோம் அப்படின்றது தான் அவர்கள் முன்வைக்கக்கூடிய வாதம். இது எந்த இடத்துக்கு உங்களால் ஏற்றுக்கொள்ள முடியுது, இல்லாட்டி இது தவறு, இப்படி செஞ்சிருக்கக்கூடாது, தூக்கு தண்டனைலாம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைச்சா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த விஷயங்கள் ஒரு பக்கமாக போய் கொண்டிருக்க, இலங்கையில் இந்த வீதியில பயணம் செய்கிறதே பயத்தோடு தான் ஒவ்வொருத்தரும் பயணம் செய்யணும், அந்த அளவுக்கு நிகழ்கின்றது. ஏனென்றால் 2025ஆம் ஆண்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா 2025ஆம் ஆண்டு கிட்டத்தட்ட 2700 பேர் இறந்திருக்கிறாங்க. இந்த 2700 பேர்ல 2000க்கும் அதிகமானவர்கள் பாதசாரிகள், வீதியில பயணம் செய்த சாதாரண நபர்கள் தான் அதிகம் பலியாக இருக்கின்றார்கள். இதுக்கு காரணமாக சொல்லப்படுறது வாகனத்தை செலுத்தக்கூடிய சாரதிகளுடைய கவன இனம் மற்றது அவர்கள் போதைப் பொருளை பயன்படுத்திவிட்டு வாகனம் செலுத்துவதுதான் இந்த விபத்துக்கான காரணம் அப்படின்ற விஷயம் சொல்லியிருந்தாங்க. அதை தொடர்ந்து ஒவ்வொரு இடத்துலையும் சில நடவடிக்கைகள், வீதி கட்டுப்பாடுகள் கொண்டு வரப்பட்டது. அதில் குறிப்பாக கொழும்பு நகரங்களில் சில பரிசோதனைகள், சோதனை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டது. இந்த சோதனை நடவடிக்கைகள்லாம் பொது போக்குவரத்தை பயன்படுத்துகிறவர்களுக்கு பெரிய இடியே இறங்கியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இரண்டாம், பொது போக்குவரத்தை செலுத்துகின்ற 60% சாரதிகள் போதைப் பொருளை பயன்படுத்தினதுக்கு பிறகுதான் பொது போக்குவரத்தை செலுத்துறாங்க கொழும்புல அப்படின்ற ஒரு விஷயம் தெரிய வந்திருக்கிறது. இது எந்த அளவுக்கு ஒரு பயமான அச்சத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு விஷயம். நம்பி பேருந்துல ஏறுற நேரத்துல போதையை பயன்படுத்தி சுயநினைவு இல்லாமல் நீங்க வாகனம் செலுத்துவீர்களாக இருந்தால் அந்த பேருந்துல பயணம் செய்கின்ற அத்தனை உயிர்களுக்கும் யாரு பொறுப்பு? அவங்களை நம்பி தான் நாங்கள் பேருந்துல ஏறுவோம். அவங்க போதைப் பொருளோடு போதையில இருந்து கொண்டு சுயநினைவு இல்லாமல் வாகனம் செலுத்துறாங்க அப்படின்னு சொன்னா எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்றத நாங்கள் யோசிக்கணும். எனவே முதல்கட்ட பரிசோதனையில பெஸ்டியன் மாவட்டத்தில் வந்து இந்த பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. அதில் 50 பேர்த்த சோதனை நடத்துகிற நேரத்தில் 10 பேர் வந்து போதை பாவனைக்கு பிறகுதான் இவங்க போக்குவரத்து பயணம் செய்கிறது, சாரதி வாகனத்தை ஓட்டுறது விஷயம் வந்து தெரிய வந்திருக்கிறது. இது தெரிய வந்தது எப்படி 60% மாறிட்டு அப்படின்னு சொன்னால், 10 என்பது 60% எப்படி மாறிட்டு அப்படின்னு சொன்னால், அடுத்த நாள் சோதனைக்காக போலீஸார் அங்கே போன நேரத்தில், வீதி போக்குவரத்து போலீஸார் வந்து அங்கே போன நேரத்தில் அதிகளவான போக்குவரத்து சாரதிகள் அன்றைய தினம் விடுமுறை எடுத்துட்டு போயிட்டாங்க. ஒருத்தரும் வரையில. வராதாக்கள் யார் அப்படின்னு சொல்லி தேடி பார்க்குற நேரத்தில் தான் இவங்க போதைப் பொருள் பயன்படுத்தி போட்டு தான் வாகனம் செலுத்துறாங்க அப்படின்ற விஷயத்த கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இதால் 60% வந்து போதையோடு தான் வாகனம் செலுத்துறாங்க. அதுவும் பொது போக்குவரத்து கொழும்பு அவ்வளவு பெரிய நகர்ப்புறம், அவ்வளவு வாகன நெரிசல் வரக்கூடிய ஒரு பிரதேசத்துல போதைப் பொருளோடு வாகனம் செலுத்துகின்ற விஷயம். எனவே இதை உடனடியாக இது சார்ந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதோடு, ஒரு பொது போக்குவரத்தை நீங்கள் செலுத்துறீங்களாக இருந்தால் அந்த நபர் இந்த விஷயங்களை கண்டிப்பாக கடைபிடிக்கணும் அப்படின்ற சில விதிமுறைகள் என்பது கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இந்த விஷயங்களை பார்க்குற நேரத்தில் வீதியில் பயணம் செய்வது உண்மையாக ஒரு பயப்பட வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, நேற்றைய நாள் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் மட்டும் 5 பேர் வீதி விபத்தில் பலியாகி இருந்தார்கள். அந்த அளவுக்கு எங்களுடைய வீதியில் வாகனம் செலுத்துகின்ற நபர்களும் சரி, இல்லாட்டி வீதி ஓரமாக பயணிக்கின்றவர்களும் சரி, பெரிய அச்சத்தோடு தான் பயணம் செய்ய வேண்டிய தேவை இருக்கிறது. என்றால் அந்த அளவுக்கு எங்களுடைய மக்கள் வந்து வீதி போக்குவரத்தை கடைபிடிக்கிறாங்க, அவ்வளோ வேகமாக வாகனத்தை செலுத்துகிறாங்க அப்படின்றது முக்கியமான ஒரு விஷயம். இந்த விஷயங்கள் இருக்கின்ற நேரம் உலகளாவிய ரீதியில் இப்போ வைரஸ் தொற்று என்பது பரவி வந்து கொண்டிருக்கிறது. இந்த வைரஸ் தொற்றுக்கான சில நடவடிக்கைகளை ஒவ்வொரு நாடுகளும் மேற்கொண்டு கொண்டு வருகிறது. ஏன் அப்படின்னு சொன்னால், இப்போ புதுசாக பரவக்கூடிய இந்த வைரஸ் தொற்று உலகத்தில் 10 வைரஸ் தொற்று வந்து மோசமானதாக இருக்குது. அந்த 10 வைரஸில் தான் இப்போ இந்த வைரஸும் முக்கியமான ஒரு இடத்தை பிடிச்சிருக்கிறது, இந்த Nipah வைரஸ். இந்த நிபா வைரஸை பொறுத்தவரையில் இந்த வருத்தம் வந்ததுன்னா உங்களோட 75% உங்களை காப்பாற்றுறது கஷ்டமான ஒரு விஷயம். எனவே இந்த வருத்தம் வர்றதுக்கு முதல் தான், இந்த வைரஸ் உங்களுக்கு தொற்றுறதுக்கு முதல் நீங்கள் உங்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளணும். ஏனென்றால் ஒன்று வந்து அந்த வைரஸுக்கான மருந்து இப்போ வரைக்கும் கண்டுபிடிக்கப்படவில்லை, அதுக்கான தடுப்பு மருந்துகளும் உங்கள்கிட்ட இல்லை. எனவே இதிலிருந்து உங்களை நீங்கள் பாதுகாக்க வேண்டும். குறிப்பாக வவ்வால்கள்கிட்ட இருந்து, வவ்வால் சாப்பிட்ட பழங்கள்ல இருந்தோ இல்லாவிட்டால் வவ்வால்கள் மூலமாக, எச்சங்கள் மூலமாகத்தான் இந்த வைரஸ் தொற்று வந்து அதிகமாக பரவி கொண்டிருக்கிறது. எனவே இதிலிருந்து பாதுகாக்க வேண்டிய தேவை இருக்கிறபடினால ஒவ்வொரு நாடுகளும் நடவடிக்கைகள் எடுத்து வர்றாங்க. இலங்கையில் இது இப்போ வரைக்கும் அச்சுறுத்தலாக மாறல, ஆனால் எந்த நேரத்துலையும் அச்சுறுத்தலாக மாறலாம். அதுக்காகத்தான் விமான நிலையங்களில் மீண்டும் சுகாதார வழிகாட்டல்கள், சுகாதார நடைமுறைகளை வெளிநாடுகளிலிருந்து இலங்கைக்கு வரக்கூடிய பயணிகள் வந்து கடைபிடிக்கணும், அவங்களுடைய நடத்தைகளை வந்து கொஞ்சம் அவதானிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சுகாதார நடவடிக்கைகள் வந்து இப்போது எடுக்கப்பட்டிருக்கிறது. எப்படி இருந்தாலும் இந்த சுகாதார விதிமுறைகளை நாங்கள் சரியான முறையில் கடைபிடிக்கிறது நல்ல. ஏனென்றால் இந்த வைரஸுக்கு நான் ஆரம்பத்தில் சொன்னது போல் எந்த மருந்தும் இல்லாத என்ற காரணத்தினால ஆரம்பத்தில் உங்களுக்கு காய்ச்சல் மாதிரி தான் இது வருமா. காய்ச்சல் வந்ததுக்கு பிறகு அந்த காய்ச்சல் அப்படியே உங்களுக்கு தொடர்ந்து நீடிக்கின்ற நேரத்தில் உங்களுடைய மூளை வந்து வீங்க ஆரம்பிக்கும். அந்த வீங்க ஆரம்பிக்கிறதுக்கு பிறகு உங்களுக்கு மருத்துவர்களால் காப்பாற்றுறது கடினமான ஒரு விஷயம். எனவே இந்த விடயங்களில் நீங்கள் அவதானத்தோடு இருங்க. அதிகமாக ஆசிய நாடுகளில் இந்த அச்சம் வந்து நிலவி கொண்டிருக்கிறது. எனவே இது எங்கிருந்தாலும் பாதுகாப்பாக கவனமாக இருந்து கொள்ளுங்கள். அதே நேரத்தில் இந்த போக்குவரத்து விதிமுறைகள் சார்ந்தோ இல்லாட்டி இந்த சீனாவில் நடந்திருக்கக்கூடிய 11 பேருடைய மரண தண்டனை நிறைவேற்றப்பட்ட விவகாரம் போன்ற விஷயங்களுக்கு உங்களுடைய கருத்து என்னவா இருக்கு? ஒருவேளை இப்படியான தண்டனைகள் எல்லா நாடுகள்லையும் இருக்கணுமா, இல்லாட்டி அப்படி இருக்குமா இருந்தால் என்னென்ன விஷயங்களுக்கு என்னென்ன குற்றங்களுக்கு இப்படியான தண்டனைகள் விதிக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்ற விடயத்தை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். நாளை நாள் காணொலியோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.